ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி லவர்ஸ் டே. லவர்ஸ் டே ஸ்பெஷலுக்கு ஒரு நியூஸ், உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இல்லை ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லலான்ட்டு வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லவர்ஸ் டே அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணும்? அது ஒரு செலிப்ரேஷன் அப்படின்ட்டு. ஆனால் எங்களுக்கு லவர்ஸ் டே அப்படின்னா என்ன தெரியுமா தோணும்? அது ஒரு Decision Making மாதிரி. அதாவது லவர்ஸ் டே அன்றைக்கி ஒரு கப்புள்ஸோ இல்லை உண்மையாக லவ் பண்ணுறவங்களோ நம்ம ஒரு அச்சீவ்மெண்ட் எடுத்துக்கலாம், அந்த அச்சீவ்மெண்ட்டில் நம்ம போய் சக்ஸஸ்ஃபுல்லாக நிற்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட டிசிஷனாக இருந்துச்சு. ஸோ லவ்வர்ஸ் டேனுங்கிறது just not only for celebration, செலிப்ரேஷனுக்கு மட்டும் அது கிடையாது. அதை வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக மாற்றணும் நீங்கள். ஏன்னா லவ் அப்படிங்கிறது அது ஒரு அன்பு, அது ஒரு புனிதமானதுன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம வேறு மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு இது ஒரு டிசிஷனாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் அது ஒரு நல்லதாக இருக்கும். உங்கள் லைஃபுக்கானது தான் அந்த லவ்வை நீங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறீங்க. அதில் ஒரு அச்சீவ்மெண்ட் அடையணும் அப்படின்னா அது நல்லது தானே. அதாவது உங்களோட லைஃபுக்கு. இந்த அட்வைஸு ஒரு பொண்ணு எனக்கு சொன்னிச்சு. அவங்க ஒரு லவ் பண்ணுற கப்புள்ஸு, அந்த கப்புள்ஸ் வந்து லவ்வர்ஸ் டே அப்படின்னு அவங்ககிட்ட என்னன்னு கேட்டதுக்கு அவங்களோட மைண்டில் இருக்கிறத ஒன்று சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் இந்த ரோஸ், சாக்லேட்ஸ், ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி கோடுலாம். இந்த கோடு அது வேணும், அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு டேஸில் வந்து ஒரு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். ஒரு செலிப்ரேஷனுங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் தாண்டி லவ்வர்ஸ் டே செலிப்ரேஷன்னா உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் இயர் அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே நான் இதை பண்ணுவோம், ஸோ நீ நானும் சேர்ந்து ஒரு ஸ்டடி பண்ணுவோம், ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போகணுன்ட்டு ஒரு எய்ம் வைக்கிறது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு புது வருஷத்துக்கும் உங்களால் ஒரு Decision Making எடுக்க முடியும். யோசிச்சு பாருங்கள், ஒரு நல்ல டிசிஷனாக எடுங்க உங்களுக்கும் உங்களோட லவ்வுக்கும். Happy lovers day, happy Valentine's day.